தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே 12 திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளித்தந்த 7ஆம் திருமுறையிலிருந்து திருப்பாச்சிலாச்சிரமம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். வைத்தனன் தனக்கே தலையும் என்னாவும் நெஞ்சமும் வஞ்சமொன்றின்றி உய்த்தனன் தனக்கே திருவடி கடிமை உரைத்த கால்குவமனே ஒக்கம். பைத்த பம்பார்த்தோர் கோவணத்தோடு பாச்சிலாச்சிராமத்தியம் பரமர் பித்தரை ஒத்துவோர் நச்சிலராகில் இவரலாதில்லையோ பிரானார். அன்னையே என்னேன் அத்தனை என்னேன் அடிகளே அமையுமென்றிருந்தேன். என்னையும் ஒருவன் உளனென்று கருதி இறை இறை திருவருள் காட்டார். அன்னமம் பொய்கை சூழ்தரு பாச்சில் ஆச்சிரமத்துறை அடிகள் பின்னையே அடியார்க்கு அருள் செய்வதாகில் இவரலதில்லையோ பிரானார். உற்ற போதல்லால் உறுதியை உணரேன் உள்ளமே அமையுமென்றிருந்தேன். செற்றவர் புறமூன்றெரியழ செற்ற செஞ்சடை நஞ்சடை கண்டர். ஆற்றவர் கருள் செய் பாச்சிலாரமத்து அடிகள் தாம் யாது சொன்னாலும் பெற்ற போதுகந்து பெறவிடு இகழில் இவரலதில்லையோ பிரானார். நாச்சில பேசி நமர் பிறர் என்று நன்று தீதென்கிலர் மற்றோர் பூச்சிலை நெஞ்சே பொன்விளை கழனி புள்ளினம் சிலம்புமாம் பொய்கை. பாச்சிலாச்சிராமத்து அடிகள் என்றிவர்தாம் பலரையும் ஆட்கொள்வர் பரிந்தோர். பேச்சிலர் ஒன்றை தரையிலராகில் இவரலதில்லையோ பிரானார். வரிந்த வெஞ்சிலையால் அந்தரத்து எயிலை வாட்டிய வகையினரேனும் புரிந்த அந்நாளே புகழ்தக்க அடிமை போகும் நாள் வீழும் நாளாகி. பரிந்தவர் கருள் செய் பாச்சிலாச்சிராமத்து அடிகள் தாம் யாது சொன்னாலும் பிரிந்திறை போதில் பேர்வதே ஆகில் இவரலதில்லையோ பிரானார்.
செடித்தவம் செய்வார் சென்றுளி செல்லேன் தீவினை செற்றிடும் என்று. அடித்தவம் அல்லால் ஆரையும் அறியேன் ஆவதும் அறிவர் எம் அடிகள். படைத்தலை சூலம் பற்றிய கையர் பாச்சிலாச்சிராமத்தியம் பரமர். பிடித்த வெண்ணீரே பூசுவதானால் இவரல்லதில்லையோ பிரானார். கையது கபாலம் காடுறை வாழ்க்கை கட்டங்கம் ஏந்திய கையர். மெய்யது புரிநூல் மிளிரும் புன்சடை மேல் வெண்திங்கள் சூடிய விகிர்தர். பையர வல்குல் பாவையராடும் பாச்சிலாச்சிராமத்தியம் பரமர். மெய்யரே ஒத்துவோர் பொய் செய்வதாகில் இவரல்லதில்லையோ பிரானார். நிணம்படும் உடலை நிலைமை என்றோரேன் நெஞ்சமே தஞ்சமென்றிருந்தேன். கணம்படிந்தேத்தி கங்குலும் பகலும் கருத்தினால் கைதொழுதெழுவேன். பணம்படும் அரவம் பற்றிய கையர் பாச்சிலாச்சிராமத்தியம் பரமர். பிணம்படு காட்டில் ஆடுவதாகில் இவரல்லதில்லையோ பிரானார். குழைத்து வந்தோடி கூடுதி நெஞ்சே குற்றேவல் நாள்தோறும் செய்வான். இழைத்த நாள் கடவார் அன்பிலரேனும் எம்பெருமான் என்ற போதும். அழைத்தவர் கருள் செய் பாச்சிலாச்சிராமத்து அடிகள் தாம் யாது சொன்னாலும். பிழைத்தது பொறுத்தொன்று ஈகிலராகில் இவரல்லதில்லையோ பிரானார். துணிப்படும் உடையும் சுண்ண வெண்ணீரும் தோற்றமும் சிந்தித்து காணில். மணிப்படு கண்டனை வாயினால் கூறி மனத்தினால் தொண்டனேன் நினைவேன். பணிபடும் அரவம் பற்றிய கையர் பாச்சிலாச்சிராமத்தியம் பரமர். பிணிப்பட ஆண்டு பணிப்பிலராகில் இவரல்லதில்லையோ பிரானார்.
ஒருமையே அல்லேன் எழுமையும் அடியேன் அடியவர் கடியனும் ஆனேன். உரிமையால் உரியேன் உள்ளமும் உருகும் உன்மலர் சேவடி காட்டாய். அருமையாம் புகழார் கருள் செய்யும் பாச்சில் ஆச்சிரமத்து எம் அடிகள். பெருமைகள் பேசி சிறுமைகள் செய்யில் இவரல்லதில்லையோ பிரானார். ஏசின அல்ல இகழ்ந்தன அல்ல எம்பெருமான் என்று போதும். பாயின புகழான் பாச்சிலாச்சிரமத்து அடிகளை அடிதொழ பல்நாள். வாயினால் கூறி மனத்தினால் நினைவான் வளவயல் நாவலாரூரன். பேசின பேச்சை பொறுத்திலராயில் இவரல்லதில்லையோ பிரானார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.